இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு பெட்டி கடை தொடங்கணும்னு ஆசை இருக்கா? அப்போ அதில் என்னென்ன பொருள் ஃபஸ்ட்டு வாங்கி வைக்கணும், எது மக்கள்கிட்ட சேல் ஆகும் அப்படின்னு தெரிலனா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும் என்னென்ன பொருள் வாங்கி வைக்கலாம், எந்த பொருள் வாங்கி வச்சா என்ன லாபம், என்ன மாதிரி விற்கும்னு உள்ளதை நான் இதில் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித் தருவேன். காமனாகவே நான் இந்த வீடியோவில் காணிக்கிற எல்லா பொருளுமே எல்லா கடைகளிலும் எப்போ வாங்கி வச்சாலுமே சேலாக பொருள் தான். லேஸு, ஓகே பொரி, கப்ஸு இதெல்லாம் எந்த சுச்சுவேஷன்லேயும் மக்கள் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. சீசன் வியாபாரம் கிடையாது இது. ஒவ்வொரு பிராண்டு புதுசாக வரும்போது ஒவ்வொன்றும் விற்கும். ஆனால் இந்த மாதிரி பொருள் எப்போவுமே விற்றுட்ருக்கும். அதே மாதிரி 10 ரூபாக்குள்ளே மேரி பிஸ்கெட்டு, 10 ரூபாக்குள்ளே மில்க் பிக்கீஸு, 10 ரூபாக்குள்ளே நபாட்டி, எத்தனை கலர் கிடைக்குமோ அத்தனை கலருமே நீங்கள் வாங்கி வைக்கலாம். நபாட்டியில் எல்லா கலருமே சேல் ஆகும். அதே மாதிரி 5 ரூபாக்குள்ளே க்ரீம் பிஸ்கெட் உங்களுக்கு வாங்கி வைக்கலாம். அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸு, ஒரு சரம் பூஸ்ட்டு, 2 ரூபாக்குள்ளே புரூ தூள், 2 ரூபாக்குள்ளே நெஸ்கஃபி. முதல் குழந்தைகளை அட்ராக்டிவ் பண்ண வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம், குச்சி மிட்டாய் ஒரு ஜார் ஃபுல்லாக வாங்கி வைக்கலாம். அதே போல் 1 ரூபாக்குள்ளே சாக்லேட்டு, 50 பைசா சாக்லேட்டு. 1 ரூபா சாக்லேட்னா கொஞ்சம் பிராண்டட் மொதல் நீங்கள் வாங்கி வைக்கிறது இந்த லோக்கலில் கொண்டு வர மிட்டாயெல்லாம் நீங்கள் வாங்கி வைக்காங்க, மக்கள்கிட்ட சேல் ஆகாது. ஃபஸ்ட்டு நம்ம வாங்கிக்கிற நல்ல பிராண்டட் ஜாமான் நீங்கள் வாங்கி வச்சுன்னா நல்லா சேல் ஆகும். அதுக்கப்புறம் இந்த 2 ரூபாக்குள்ளே கிசான் ஜாமு, 2 ரூபாக்குள்ளே சர்ஃப் எக்ஸல் பொடி, மெயினாக வந்து இப்பி, மேகி எல்லாமே நல்லா நமக்கு போகும். கடை ஓப்பன் பண்ணோன்னா 5 ரூபாக்குள்ளே இப்பி, 14 ரூபாக்குள்ளே மேகி, 14 ரூபாக்குள்ளே இப்பி வாங்கி வைக்கலாம். அதே மாதிரி 14 ரூபாக்குள்ளே மேகி மக்கள் வந்து ரொம்ப விரும்பி கேட்குவாங்க. அதே மாதிரி ஊறுகாய் இப்போ ரொம்ப சேலாகும் கடையில். மோஸ்ட்லி வந்து நீங்கள் மொதல் கடை ஆரம்பிக்கிறனால பாட்டில் அந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி வைக்க வேண்டாம். 1 ரூபா ஊறுகாய், 2 ரூபா ஊறுகாய், 1 ரூபாய்க்கு கிடைக்கிற பூண்டு ஊறுகாய் எதாக இருந்தாலும் வாங்கி வைக்கலாம். அதே மாதிரி 2 ரூபா அட்டையில் உள்ள ஊறுகாய், ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறனால பெரிய பெரிய பாக்கெட் நம்மள்ட்ட கேட்டு வர மாட்டாங்க. அதே மாதிரி 1 ரூபாக்குள்ளே சன்சில்க் ஷாம்பு, ஏன்னா அது எந்த நேரமே நல்ல க்ளீனிங் ப்ளஸ் ஷாம்பு நல்லா போகும். சன்சில்க் ஷாம்பு வாங்கி வைக்கலாம். முட்டை மெயினாட்டு வாங்கி வைக்கலாம். அதே மாதிரி கொசு சுருள், கொசுபத்தி அது வந்து நல்லா போகும் நல்ல மக்கள்கிட்ட. அதே 5 ரூபாக்குள்ளே ஜூஸு, இந்த 2 ரூபாக்குள்ளே ஜூஸு, ஐஸ் கட்டியாக மாற்றி போடுறது, இந்த மாதிரி பொருட்களும் மக்கள்கிட்ட நல்ல சேலாகும் நமக்கு. இதெல்லாம் வந்து எப்படியோ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வாங்கி வைக்கும்போது 5 பீஸ் 6 பீஸ் வாங்கி வச்சா போதும். நிறைய நீங்கள் வாங்கி வைக்க வேண்டாம். விற்க விற்க அப்பப்போ நீங்கள் வாங்கிக்கிடுங்க. இவ்வளோ எப்படியோ இந்த இவ்வளோ பொருளும் வாங்கி வைக்க ஒரு கடை ஆரம்பிக்கணும் ஒரு எண்ணம் இருந்தால் ஒரு 1500 ரூபா தேவைப்படும். அதுக்கப்புறம் கேட்ட பொருளை வாங்கி வாங்கி வாங்கி.